ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, செவன்த்து தமிழில் எங் எங்கள் தமிழ் அது பார்க்க போகிறோம். பார்த்துட்டிங்கன்னா இது எழுதுனது யார் அப்படின்னா கவிஞர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். சரியா? இவரை பற்றி நம்ம பார்த்துடலாம். எங்கள் தமிழ் எழுதுனது யார்? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். இப்பாடலின் ஆசிரியரை நாமக்கல் கவிஞர்னு சொல்லுவாங்க. அதாவது அவரோட பேர் வந்து ராமலிங்கனார். அவர் வந்து நாமக்கல் கவிஞர்னு சொல்லுவோம். இவர் வந்து தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் அப்படின்னு சொல்லிட்டு பன்முகத்தன்மை கொண்டவர். காந்தியடிகளின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றனால இவர் வந்து காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ காந்திய கவிஞர் யாருன்னு கேட்டாலும் நம்ம ராமலிங்கனார் தான். நாமக்கல் கவிஞர் யாருன்னு கேட்டாலும் நம்ம ராமலிங்கனார் தான். அடுத்து பார்த்துட்டா தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக வந்து இவர் விளங்கினார். இவர் என்னெல்லாம் நூல்கள் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி. இப்போ இந்த எங்கள் தமிழ் அப்படிங்கிற இந்த பாட்டு எங்கிருந்து கொடுத்துருக்காங்கன்னா நாமக்கல் கவிஞர் பாடல்களிலிருந்து கொடுத்துருக்காங்க. இது போக இவரை பற்றி தேவிரால என்ன டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நாமக்கல் கவிஞர் இயற்பெயர் ராமலிங்கம் பிள்ளை. வே ராமலிங்கனார் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோமா, அப்போ பெற்றோர் பெயர் வந்து வே வேங்கடராம் வெங்கடராம பிள்ளை அம்மணி அம்மாள். வளர்ப்பு தாய் யார் அப்படின்னு பார்த்துட்டா பதுலா பீவி அப்படிங்கிற முகமதிய பெண். ஊர் நாமக்கல். இவரோட காலம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா பத்தொம்போது பத்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு, பத்தொம்போது பத்து ஒன் ட்ரிபிள் எயிட். அதுக்கப்புறம் இறப்பு அப்படின்னு பார்த்துட்டோம்னா இருபத்தி நாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. மொத்தம் எண்பத்தி நாலு வயது வரைக்கும் இருந்திருக்காரு. சிறந்த ஓவியர். இது வந்து ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் பார்த்துக்கோங்க. ஓவியர் முதல் முதலாக வரைந்த படம் என்ன படத்தை வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரைஞ்சாரு அப்படின்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். ராமகிருஷ்ண பரமஹம்சரை முதல் முறையாக வரைஞ்சிருக்காரு. அது போக அரியணையில் அமர்ந்திருக்கும் ஐந்தாம் ஜார்ஜ் மன்னனுக்கு பாரத மாதா முடிசூடுவது போல் வரைந்து தங்கப்பதக்கம் பெற்றார். ஏன் இப்படி வரைஞ்சாருன்னு தெரியல. இது ஒரு பிடிக்காத விஷயம் தான் எனக்கு. ஐந்தாம் ஜார்ஜ் மன்னனுக்கு நம்ம பாரத மாதா வந்து ப முடிசூடுற மாதிரி படம் வரைஞ்சி அவர்கிட்ட தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காரு அந்த டைம்ல. ஓகே, இவரோட நூல்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தமிழன் இதயம், சங்கொலி, தமிழ் தேர், கவிதாஞ்சலி, பிரார்த்தனை, தாய் கொடுத்த தனம், தேமதுர தமிழோசை, இதெல்லாம் வந்து கவிதை நூல்கள். அவனும் அவளும் காவியம். ஓ, என் கதை தான் வருதா? ஓகே. அவனும் அவளும் காவியம். மலைக்கள்ளன் அப்படிங்கிறது ஒரு மர்ம நாவல். இதை வந்து திரைப்படமாக எடுத்திருக்காங்க. அடுத்து இலக்கிய இன்பம் அப்படிங்கிறது கட்டுரை. என் கதை அதாவது தன் வரலாறு நூல். கோவிந்தராசு ஐயங்கா ஐயங்காருடன் சேர்ந்து நடத்திய இதழ் வந்து லோகமித்திரன். அப்போ இவர் ஒரு இதழ் நடத்தியிருக்காரு. அந்த இதழ் பேர் என்ன அப்படின்னா லோகமித்திரன். லோகமித்திரன்.
இவரோட பாட்டு பாருங்க, மேற்கோள் காட்டுறதுக்கு கொடுத்துருக்காங்க. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது. அந்த பாட்டை கேட்டாலே நம்ம நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் தான் ஃபிக்ஸ் ஆயிடலாம். அடுத்து இதுல பாருங்க, காந்தியை மறக்காதே என்றும் சாந்தியை இழக்காதே, காந்தியம் நம்முடைமை அதை காப்பது நம் கடமை, தமிழன் என்றொரு இனம் உண்டு தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு. ஆ இது ரொம்ப ஹைலைட்டான பாயிண்ட். இதை சொல்லி இதை பாட்டு பாடினது யாரு அப்படின்னு கேட்பாங்க. அமிழ்தம் அவனது மொழியாகும், அன்பே அவனது வழியாகும். தமிழன் என்ற சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா ராமலிங்கனார், காந்திய கவிஞர் இவரு. புகழுரைகள். காந்திய கவிஞர் என்றும் போற்றப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் ராஜாஜி இவரை அரசவை கவிஞராக்கினார். இப்போ நம்ம ஸ்கூல் புக்கில் இந்த பாயிண்ட் பார்த்துருக்கோமா, முதல் அரசவை கவிஞர் அப்படின்ட்டு. அது எப்போ அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு யாரு அப்படின்னு பார்த்துட்டோம்னா ராஜாஜி. ராஜாஜி வந்து இவர் அரசவை கவிஞராக ஆக்கியிருக்காரு. ஓகே, பாட்டுக்குள்ள போயிடலாம். இப்போ இந்த எங்கள் தமிழ் அப்படிங்கிறது எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா நாமக்கல் கவிஞர் பாடல்கள்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, பாட்டு பாருங்க. அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும், பொருள் பெற யாரையும் புகழாது போற்றாதாரையும் இகழாது. அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும், பொருள் பெற யாரையும் புகழாது போற்றாதாரையும் இகழாது, கொல்லா விரதம் குறியாக கொள்கை பொய்யா நெறியாக. இப்ப காந்தி அப்படின்னாலே நம்மளுக்கு அஹிம்சை தானே, அதனால கொல்லா விரதம் இருப்பாங்க, உயிர்களாகட்டும் எதிரிகளாகட்டும் எல்லாத்தையுமே. கொள்கை பொய்யா நெறியாக, பொய் சொல்லாம இருக்கணும் அப்படிங்கிறது அவரோட கொள்கை. எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே. பாருங்க, எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே. அன்பும் மரமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். இன்பம் பொழிகிற வானொலியாம் தம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். இன்பம் பொழிகிற வானொலி, நம்ம தமிழ் வந்து ஒரு வானொலி, இன்பம் பொழிகின்ற வானொலி அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. ஓகே, ஒன்ஸ் பாட்டை பார்த்துடலாம். அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும், பொருள் பெற யாரையும் புகழாது போற்றாதாரையும் இகழாது, கொல்லாவிரதம் குறியாக கொள்கை பொய்யா நெறியாக, எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் என்றும் இசைந்திடும் அன்பரமே. அன்பும் மரமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். கவிஞர் வே ராமலிங்கனார். ஓகே, இதுல சொல்லும் பொருளும் பார்த்துடலாம். ஊக்கிவிடும் அப்படின்னாலே ஊக்கி அப்படின்னாலே ஊக்கப்படுத்துறது, விரதம் அப்படின்னா நோன்பு, குறி குறிக்கோள், பொழிகின்ற அப்படின்னா தருகிற. ஓகே, இதுல வேற என்ன கொடுத்துருக்காங்க? இந்த பாட்டை கொடுத்துருக்காங்க. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர், கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியந்தான் பழித்ததோ பழித்ததே நாம் பார்த்திட.
ஓகே, இதில் வந்து கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். நெறி அப்படின்னா வழி. நெறி என்னும் சொல்லின் பொருள் வழி. குறளாகும். குறள் ஆகும். அப்போ இல்லு இங்கே ஆ, குறள் கூட்டல் ஆகும், துணைக்கால் இருக்கா, அப்போ ஆகும், குறள் கூட்டல் ஆகும். வான் கூட்டல் ஒளி. இது சின்ன ஓ அப்படிங்கிறனால இப்படி வரும், நோ, இந்த நோ வரும், வானொலி. எங்கள் தமிழ் பாடலில் முதல் எழுத்து ஒன்று வருவது போல் மோனை. முதல் எழுத்து ஒன்று வந்தாலே அது மோனை தான். அடுத்து இரண்டாம் எழுத்து ஒன்று வருவது போல் எதுகை. இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வந்தால் அது ரைமிங், எதுகை. அடுத்து கடைசியில் வந்து ஒரே மாதிரி முடியும், அதாவது வேண்டும், ஆகும், ஆகும் அந்த மாதிரி முடித்தா அது இயைபு சொற்கள், இயைபு தொடை. ஓகே, அவ்வளோதான் அதில் கொஸ்டின்ஸ் இருக்குது. ஓகே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்த்துருக்கோம்? நாமக்கல் கவிஞர் பாடல்கள்லேருந்து எங்கள் தமிழ் பார்த்துருக்கோம். Okay friends, thanks for வாட்சிங் அண்ட் ஆல் the best.